என் மகனை காப்பாற்ற நான் வருகிறேன் என்ற அடிப்படையிலே இப்போது Mahinda Rajapaksa மீண்டும் கொழும்புக்கு வந்திருக்கின்றாராம். அதுவும் வாடகைக்கு வீடெடுத்து கொழும்பிலே Mahinda Rajapaksa தங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மிக தீவிர அரசியலிலே Mahinda Rajapaksa ஈடுபட போகின்றார் என்ற விடயத்தை அவருடைய ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருக்கின்றார். அதோடு ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசனுடைய ஒன்றிணைவும் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவிலே இப்போது உயரம் தொடப்போகின்றது என்ற செய்திகளை ரவி கருணாநாயக்க தெரிவித்தது மாத்திரமல்லாமல் மிக விரைவிலே தமிழ் கட்சிகளையும் ஒருங்கிணைக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இப்போதைய காலகட்டங்களை பார்க்கின்ற போது எதிர்க்கட்சிகளுடைய ஒன்றிணைவு அல்லது எதிர்க்கட்சிகள் தீவிரம் பெறுதல் அல்லது எதிர்க்கட்சிகள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக விமர்சனங்களை அள்ளி வீசி தங்களை முன்னிலைப்படுத்துதல் என்ற விடயம்தான் இந்த காலகட்டங்களிலே அதிகமாக இடம்பெற்று வருகின்றது. அதற்கு இணங்கியதைப் போலதான் இந்த இயற்கை பேரழிவும் இந்த இலங்கையை மிக பெரும் அளவிலே வாட்டி வதைத்திருந்தது. இதை எல்லாத்தையுமே மையமாக கொண்டு Anura Kumara Dissanayake தான் இந்த மண் சரிவுக்கும் காரணம், Anura Kumara Dissanayake தான் இந்த இயற்கை பேரழிவுகளுக்கும் காரணம், வெள்ளம் வந்ததற்கும் காரணம் அவர்தான், உயிரிழப்புக்கு காரணம் அவர்தான் என்ற அடிப்படையில் எல்லா எதிர்க்கட்சிகளுமே இந்த விடயங்களை சொல்லி வருகின்றார்கள். அதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக வழக்கு தொடரப் போகின்றோம் என்ற விடயத்தையும் முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக மக்களை பாதுகாக்க தவறிவிட்டார் என்ற அடிப்படையிலே அனுரவுக்கு எதிரான வழக்கு தொடர்வதற்கு உதய கம்மன்வெல ஒருபுறம், விமல் வீரவன்ச ஒருபுறம், ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஒரு குழு என்று இப்போது வழக்கு தொடர்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு புறம் இந்த விடயங்களை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது மீண்டும் தீவிரம் பெறுகின்றது ராஜபக்சர்களுடைய அரசியல் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது Mahinda Rajapaksa மீண்டும், அதாவது தங்காலை கால்டன் இல்லத்திலிருந்து மீண்டும் கொழும்புக்கு வந்து விட்டாராம். இவர் கொழும்புக்கு ஏன் எதற்காக வந்தார் என்ற செய்தியை அவருடைய ஊடக பேச்சாளரான மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார். மிக தீவிர அரசியலிலே Mahinda Rajapaksa ஈடுபட போகின்றாராம். அவர் இப்போது நுகேகொட தன்னுடைய மகன் செய்த போராட்டம் செய்த இடம், அந்த இடத்திலே வாடகைக்கு தன்னுடைய நண்பருடைய வீட்டிலே வாடகைக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாத காரணம் மஹிந்தவுக்கு வாடகை வீடு அவருடைய சொந்த வீடாக கூட இருக்கலாம். எனவே மஹிந்த ராஜபக்சவுடைய நண்பருடைய வீட்டிலே அவர் வாடகைக்கு இருக்கின்றாராம் நுகேகொட பகுதியிலே. இதிலே தீவிர அரசியலில் ஈடுபடுதல், அத்தோடு மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்ளுதல் என்ற நோக்கத்திற்காக காரணம். சிறிது நாட்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சத்திர சிகிச்சை என்றெல்லாம் செய்திகள் வெளியாகிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக இந்த செய்திகளும் வரவில்லை. மாறாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்பது தெரிய வந்ததுதான். எனவே மருத்துவ சிகிச்சைகளுக்காகவும் மிக தீவிர அரசியலிலே மஹிந்த ஈடுபட போகின்றார் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக Mahinda Rajapaksa அரசியலை விட்டு விலகியே இருந்தார் என்று சொல்லலாம் கடந்த 9ஆம் மாதத்திற்கு பின்னர். காரணம், அவரை கொழும்பில் இருக்கின்ற விஜயராம மாவட்டத்திலிருந்து அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றியிருந்தார்கள். இவரை மாத்திரமல்ல, முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லோருமே வெளியேற்றப்பட்டு அவர்கள் தங்களுக்கு தேவையான சொந்த சொந்த இடங்களுக்கு சென்று விட்டார்கள், அதாவது தங்களுடைய வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் Mahinda Rajapaksa மக்களினுடைய அபிப்பிராயத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருக்கு வீடே இல்லை என்ற அடிப்படையில் சொல்லிக்கொண்டு அவர் தங்காலைக்கு சென்று விட்டார். தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்று விட்டார். அங்கே கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 4 மாதங்கள் தங்கியிருந்த Mahinda Rajapaksa மீண்டும் எதற்காக கொழும்புக்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டது என்ற ஒரு கேள்விதான் இப்போது பெரிய கேள்வியாக இருக்கின்ற போது, இதற்கு காரணமாம் ரணில் மற்றும் சஜித்தினுடைய ஒருங்கிணைவு அல்லது ஒன்றிணைவு என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் மிக விரைவில் ஒருங்கிணைய போகின்றார்கள், ஒன்றிணைய போகின்றார்கள். ஒருவேளை இந்த கட்சி, அதாவது பழையபடியே ஐக்கிய தேசிய கட்சியாக அவர்கள் தொடரலாம், அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் சேர்ந்த ஒரு கூட்டணியாக அவர்கள் தொடரலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றது. தென்னிலங்கையில் இதுதான் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம். ரகசிய சந்திப்புகள் எல்லாம் மஹிந்த இந்த ரணில் தரப்பு சஜித் தரப்புக்கு இடையில் இடம்பெற்று விட்டது. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற ஒரு ரகசிய சந்திப்பிலே, தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற ரகசிய சந்திப்பிலே, அது இரவு இடம்பெற்ற அந்த ரகசிய சந்திப்பு, அதிலே சஜித் பிரேமதாசனுடைய கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய நோக்கம் என்னென்று பார்க்கின்ற போது, எதிர்வருகின்ற வருடம் ரணில் விக்ரமசிங்கவை பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு செய்திகளும் அலசல் புலசலாக வருகின்றது. பைசர் முஸ்தபா அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோய் அதற்கு ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க உள்ளே வரலாம் என்ற அடிப்படையிலும் சில இணையவழி ஊடகங்களில் இந்த செய்திகள் வருகின்றது. ஆனால் உறுதிப்படுத்தப்படாத செய்தி. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் இதற்காகவே ரகசிய சந்திப்புகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த அரசாங்கம் ஜனநாயகத்தை மீறி செயற்படுகின்றது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் சஜித் ரணில் ஒருங்கிணைவுதான் காரணமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்போது ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். சஜித் தரப்பு தெரிவிக்கின்றது, ரணில் தரப்பு தெரிவிக்கின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க சொல்லிவிட்டார், கட்சி ஒருங்கிணைவுக்காக என்னுடைய தலைமை பதவியை கூட நான் விட்டுக் கொடுக்க தயார் என்ற அடிப்படையிலே மிக பெரும் இடத்திற்கு இறங்கி வந்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. இதற்கு முன்னர் பிரச்சனையே நான் தான் தலைவர் என்றிருந்த ரணில் விக்ரமசிங்க இப்போது கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்றால், மீண்டும் நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றால் தலைமை பதவியை தூக்கி எறிய தயார், யார் வேண்டுமானாலும் இந்த தலைமை பதவிக்கு வரலாம் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த கருத்தை சொன்னதிலிருந்து சஜித் பிரேமதாச தரப்பும் இல்லை இல்லை அவரே தலைவராக இருக்கட்டும் என்ற அடிப்படையில் அதிகமான கருத்துக்கள் நிலவி வருகின்றன. ஒருவேளை இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் சஜித் பிரேமதாச தலைவராகவும் சிரேஷ்ட தலைவராக ரணில் விக்ரமசிங்கவும் இயங்கலாம், சிரேஷ்ட ஆலோசகர் சிரேஷ்ட தலைவராக ரணில் விக்ரமசிங்கே இயங்கலாம் என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இன்னும் ஒரு புறம் எதிரணி இந்த சஜித் ரணில் மிக பெரும் அளவிலே உயர்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்ட Mahinda Rajapaksa தன் மகன் நாமல் தனித்து போய்விட்டார் என்ற அடிப்படையில் இப்போது நாமலுக்கு பக்கபலமாக அரசியலுக்குள்ளே நுழைகின்றாராம், அதாவது தீவிர அரசியலிலே அவர் ஈடுபட போகின்றார் என்ற செய்திகளையும் புலனாய்வு ஊடகங்கள், சில புலனாய்வு செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அதாவது ரணில் சஜித் இணைவு பற்றி அவர்களும் தங்களுடைய வாயால் சொல்லவில்லை. இந்த Mahinda Rajapaksa தீவிர அரசியலுக்குள்ளே நான் வரப்போகின்றேன் என்பதை தன்னுடைய வாயால் சொல்லவில்லை. மாறாக மஹிந்த ராஜபக்சவுடைய ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தீவிர அரசியலிலே Mahinda Rajapaksa ஈடுபட போகின்றார். இதற்கு காரணம், இங்கே ஒரு எதிரணி தீவிரம் பெறுகின்றது, அடுத்த எதிரணியாக நாங்கள் தீவிரம் பெற வேண்டும், தனிமையிலே இருக்கின்றார் நாமல், நான் சென்றால் தான் ஒரு பலமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே மஹிந்த உள்ளே வருகின்றாராம். எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் மஹிந்தவனுடைய உள்நுழைவு அனுரவுக்கு எப்படியான இடையூறுகளை கொடுக்க போகின்றது என்பதை, அல்லது மீண்டும் தலை தூக்க போகின்றதா ராஜபக்சக்களுடைய அந்த ஆட்சி என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதோடு இப்போது நாமல் ராஜபக்ச அதிகமாக அனுரவை சீண்ட ஆரம்பித்திருக்கின்றார். காரணம், இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருந்த விடயம், ராஜபக்சக்களுடைய கருப்பு பணம் உகண்டா போன்ற நாடுகளிலே முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது, அவற்றை நாங்கள் இந்த நாட்டிற்கு கொண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே தான் தெரிவித்து ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். இப்போது நானே சொல்கின்றேன், நாங்களே கையெழுத்து வைத்து தருகின்றோம், எங்களுடைய பணத்தை உகண்டாவில் இருக்கின்ற பணத்தை இலங்கைக்கு கொண்டு வாருங்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்களே என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச கொஞ்சம் கிண்டல் கேலி செய்ய ஆரம்பித்திருக்கின்ற அந்த அரசாங்கத்தை நாங்களே கையொப்பம் வைத்து தருகின்றோம், எங்களுடைய பணத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை முன்னேற்றுங்கள், உகண்டாவில் இருக்கின்ற எங்களுடைய பணத்தை என்ற அடிப்படையிலே கொஞ்சம் வீராப்பு காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒருவேளை ஏதேனும் ஆதாரங்கள் சிக்கிவிட்டால் கூண்டோடு அள்ளுவதற்கும் இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம், எதிரணியினருடைய சதியா அல்லது எதிரணியினுடைய நகர்வுகள் எப்படி இந்த அரசுக்கு ஆபத்தாக அமையப் போகின்றதா அல்லது சாதகமாக அமையப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.